بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبينا صلى الله عليه وسلم: آية المنافق ثلاثة: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை எப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிகழட்டுமாக. உலகில் தோன்றிய எத்தனையோ மதங்கள், எத்தனையோ சமயங்கள், எல்லாவற்றையும் கடந்து
இஸ்லாமிய மதம் ஒரு தனித்துவமாய் திகழ்வதற்கு காரணம் வாழ்க்கையினுடைய ஒழுக்க நெறிகளை சொல்லித்தரக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். தனி மனித ஒழுக்கங்கள் கூட எந்த மதங்களிலும் கூறப்படவில்லை. ஒரு தனி மனிதனுடைய ஒட்டுமொத்த கலாச்சாரங்கள் எப்படி அமைய வேண்டும் என்ற அற்புத தகவலை சொல்லித்தரக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
உலகத்திலேயே
பொய் பேசுவதை பற்றிய நிறைய செய்திகளை சொல்லி அதற்கு மிகப்பெரிய தண்டனைகளும் உண்டு. ஒரு முஃமின் பொய் பேச மாட்டான். அல் முஸ்லிமு லா யக்திபு, ஒரு முஸ்லிமான மனிதன் பொய் பேச மாட்டான் என்ற விஷயத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது இஸ்லாமிய மார்க்கம்.
பொய்யையும் கூட இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது விஷயத்தில் நாம் திருமறையையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து பார்க்கும் போது நீண்ட நெடிய விஷயங்களை பொய்யை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் பேசி இருக்கிறது. நீங்கள் திருமறையினுடைய வரலாறை புரட்டி பாருங்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொய்யை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த சமயத்துல அந்த ஊர்ல ஒரு பெரிய திருவிழா நடத்துவாங்களாம். அந்த திருவிழாவுக்கு சிலைகளை வைத்து திருவிழா நடத்துவார்கள். அந்த திருவிழாவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறார்கள். அவங்க சொன்னாங்கன்னா, இன்னி சகீமுன், எனக்கு உடம்பு சரியில்லை, நான் நோயாளியா இருக்கிறேன், என்னால திருவிழாவுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையில் பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நல்லாதான் இருந்தாங்க. அந்த நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய பொய், ஊர் மக்கள் எல்லாம் திருவிழாவை முடித்துவிட்டு வந்து பார்க்கிறார்கள், சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது. அங்க ரெண்டு சிலை இருந்துச்சா, பெரிய சிலை ஒன்று இருந்ததா, சிறிய சிலை ஒன்று இருந்ததா. அந்த பெரிய சிலையினுடைய தலையெல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டு அது மேல இருந்த ஆயுதத்தை சிறிய சிலையின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. வந்து பார்க்கிறாங்க, என்னப்பா எல்லாம் திருவிழாவுக்கு போயிட்டோம், இங்கு பார்த்தால் சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது. ஊரிலேயே தங்கியிருந்த ஒரே மனிதர் இந்த இப்ராஹிம் தான், இவர்தான் இந்த வேலையை பார்த்திருப்பாருன்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறார், அன்த ஃபஅல்த பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம், இப்ராஹிமே எங்களுடைய கடவுளை உடைத்த நபர் நீதானோ என்று கேட்கிறார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, பல் ஃபஅலஹும் கபீருஹும், நான் உடைக்கல, நான் உடைக்கல இந்த சிலைய, சின்ன சிலை உடைக்கப்பட்டிருந்துச்சு, பெரிய சிலை நல்லா இருந்துச்சு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னா, இங்க ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்கிறது, அதுதான் உடைச்சிருக்கோம், அந்த கடவுள் இந்த கடவுளை அடிச்சிருப்பாருன்னு சொன்னாங்களாம். ஃபஸ்அலூஹும் இன் கானூ யன்திகூன், அவங்க சொன்ன வார்த்தையை பாருங்கள். அந்த சிலை பேசக்கூடியதாக இருந்தால் அந்த சிலையிடத்திலேயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாங்களாம். அவங்க ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே கோபம், சிலை எப்படியா அடிக்கும், சிலை எப்படியா உடைக்கும், நீங்க தானே கடவுள்னு சொன்னீங்க, கடவுள் தான் பேசணும், கடவுள் தான் அடிக்கணும், கடவுள் தான் உடைக்கணும், நீங்க கடவுள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
இப்படியாக இரண்டு பொய் பேசிவிட்டார்கள். மூன்றாவதாக ஒரு பொய் பேசினார்கள். அவங்களுடைய மனைவி சாரா அம்மையார் அவங்களோட அவங்க ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல ஒரு அரசன் இருக்கிறார். அந்த அரசன் ஒரு கொடுங்கோலான அரசன். இப்ராஹிம் பேரை கேட்டுட்டா இன்னும் டென்ஷன் ஆயிடுவான், கோபம் வந்துடும். அவன் தன் மனைவி சொன்னாங்களா, அரசன் நீ யாருன்னு கேட்டா, இப்ராஹிமுக்கு நீ யாருன்னு கேட்டா, நான் உஹ்துன்னு சொல்லு, நான் அவருடைய சகோதரின்னு சொல்லுன்னு சொன்னாங்களாம். அதே போல அரசன் கூப்பிட்டு விசாரிக்கிறேன், நீ யாருமா அவரோட வரியேன்னு கேட்டப்ப இந்த அம்மா சொன்னாங்களா, ஆனா உஹ்துஹு, நான் அவருடைய சகோதரி அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா மனைவியை குறித்து சகோதரி என்று சொல்கிறார்கள். இப்படியாக மூன்று பொய் பேசுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் வாழ்நாளில் பேசிய மொத்த பொய் மூன்று பொய். இந்த மூன்று பொய்யையும் குறித்து இரண்டு பொய்களை திருமறையில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொய் பேசிய விஷயத்தையும் கூட இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். ஆனா மூணுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. அர்த்தமுள்ள பொய் ஆகும்னு சரியத்து சொல்லுது. பொய் பேசவே வேணாம்னு சொல்லல, பொய் பேசலாம், அது அர்த்தம் உள்ள பொய்யாக இருக்கணும், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட பொய்யாக இருக்கணும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, நான் நோயாளின்னு சொன்னாங்க. ஏன்பா திருவிழா போறல, நான் நோயாளின்னு சொன்னாங்க. அந்த பொய்க்கு காரணம் என்னவென்றால், நான் மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கேன், உடல் ரீதியான நோயாளி அல்ல. நீங்கள் ஒரு சிலைகளுக்கு மிகப்பெரிய திருவிழா நடத்துகிறீர்கள், அது என் மன அளவிலே நோயாக இருக்கிறது. மனநோய் என்ற அடிப்படையில் அந்த பொய்யை சொன்னார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது பொய், இந்த பெரிய சிலை தான் உடைஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. ஆனா உடைத்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்க வந்து கொஞ்சம் நுட்பமாக செயல்பட்டு இருக்கிறார்கள். இல்ல நீங்க வந்து இந்த சிலை பேசுன்னு சொல்றீங்க, கடவுள்னு சொல்றீங்க, பேசுறதா இருந்தா கேட்டுக்கோங்க. அப்ப நீங்க தான் உங்களுடைய கொள்கையின் அடிப்படையில அதுதான் என் கடவுள் ஆட்சி, அப்ப அதுக்குதான் தெரியுமே, நீங்க அதே கேட்டுக்கலாமே. அந்த அடிப்படையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிலையை உடைத்து விட்டு அந்த பெரிய சிலை தான் உடைத்தது என்று சொன்னார்கள் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். மூன்றாவது பொய் சொன்னதற்கு காரணம் எழுதும் போது, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையில உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள் சகோதரிகள் தான்.
இரத்த பந்தங்கள் தான் எல்லாரும், எல்லோரும் எல்லோருக்கும் சகோதர சகோதரிகள். அந்த அடிப்படையில, இஸ்லாமிய அடிப்படையில அவள் எனக்கு சகோதரி, என் மனைவி எனக்கு ஒரு சகோதரி என்ற அடிப்படையில் அவர்கள் பொய் சொன்னார்கள் என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. பொய் என்றாலும் கூட அது மார்க்கத்தில் கூடாத பொய்யாக சொல்லவில்லை, கூடும் என்ற பொய்யைத்தான் அவர்கள் உரைத்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மார்க்கத்துல பொய் சொல்றது கூடாது, ஆனா பொய் சொல்றது கூடும். மூன்று விஷயங்களில் பொய் சொல்வது கூடும். ஒண்ணு, இஸ்லாமின் பைனல் முத்தஹாசிமைனி, ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சரியான சண்டை, அல்லது ஜமாத்துல ரெண்டு பேருக்கும் சரியான சண்டை, இரண்டு கோஷ்டிகளுக்கு மத்தியில மோதல், இரண்டு குரூப்புகளுக்கு மத்தியில சண்டை. இந்த சண்டையை சரி செய்வதற்காக வேண்டி, எப்பா என்னப்பா அவரை போய் அடிச்சுட்ட, அவர் இருந்தாலும் அவர் என்னதான் அடிச்சாலும் அவர் ரொம்ப நல்லவன் உங்களை பத்தி சொல்றாரு, இங்கிட்டு போய் பொய் சொல்லணும், உன்னை பத்தி என்னதான் அடிச்சாலும் சண்டை போட்டாலும் உன்னை பத்தி விட்டு கொடுக்காமத்தான் அவர் பேசினார்னு சொல்லி இரு சாரார்களுக்கு மத்தியில் பொய்யுரைத்து இருவரையும் சேர்த்து வைப்பது மார்க்க அடிப்படையில் கூடும் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இரண்டு சண்டைதாரர்களுக்கு மத்தியில், இரண்டு விவாதக்காரர்களுக்கு மத்தியில் சில பொய்களை சொல்லி அவர்களை சேர்த்து வைப்பதற்காக வேண்டி அந்த பொய்யை சொல்வது கூடும் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. இரண்டாவது பொய், ஹிதாஉல்லா இராஇ ஃபில் மஅரகத்தி, யுத்த களத்துல எதிராளியை ஜெயிக்கிறதுக்காக வேண்டி பொய் சொல்லலாம். அவன் வீட்லயே போய் அவனை ஒரே அடியா அடிக்கலாம், யுத்த களத்திலே பொய் சொல்லலாம் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. மூன்றாவது பொய் தான் மெயினான பொய். இந்த பொய்யை உலகத்தில் உள்ள எந்த ஆண்களும் செய்யாமல் இருந்ததில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அல் கிதுபுல் இர்லாஇ ஸௌஜா, மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய பொய்கள். சாப்பாடு நல்லாவே இல்லாமல் இருந்தாலும் கூட உண்மையிலேயே அருமையான சாப்பாடு, அற்புதமாக இருந்தது என்று சொல்லக்கூடிய ஏராளமான கணவன்மார்கள், மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி பொய்யுரைக்கக்கூடிய கணவன்கள், உண்மையில் உங்களுக்கு பாவம் எழுதப்படாது என்பதுதான் ஷரியத் ரீதியான உண்மை. ஏங்க இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா போட்டுக்கிறேன்னு, அம்சமா இருக்குது, இந்த மாதிரி உலகத்துல எந்த அழகையும் பார்க்க முடியாது என்று கணவர்கள் மனைவியை பார்த்து சொல்லக்கூடிய பொய். இப்ப இந்த பொய்க்கெல்லாம் குற்றம் எழுதப்படாது என்பதை கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த மூன்று விஷயங்களுக்காக வேண்டி பொய் சொல்வது மார்க்க ரீதியில் கூடும் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
சில சமயங்கள்ல சில விஷயங்களை ரொம்ப பெருசா முத்த விடாம, ஒருவருக்கு மிகப்பெரிய ஆபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி சில நேரங்களில் பொய்யுரைத்த வரலாறுகளும் கூட உண்டு. ஹஸரத் அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு தஆலா, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு மக்காவை விட்டு மதீனாவுக்கு ரசூலுல்லாஹோட ஹிஜ்ரத்து நாடு துறந்து போனாங்க. மக்காவை விட்டுட்டு மதீனாவுக்கு போனாங்க. அந்த நேரத்துல தன்கிட்ட இருந்த கிட்டத்தட்ட 5000த்துல இருந்து 6000 வெள்ளிக்காசுகள் இருக்கும். அந்த காசெல்லாம் போற வழியில செலவு இருக்கும், மதீனாவுக்கு போனதுக்கு பின்னாடி செலவு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்களாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இங்க மக்கால அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அத்தா அபூ குஹாஃபா மக்கால தான் இருக்கிறாங்க. அவங்க ஹிஜ்ரத் செய்யறப்போ அவருக்கு கண்ணு ரெண்டுமே தெரியாது. இப்ப அவரு இவங்க எல்லாம் போனதுக்கு பின்னாடி தான் பேத்தி அஸ்மா ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்கன்னா, வல்லாஹி இன்னி லஅராஹு கத் ஃபஜமஅக்கும் பிமாலிஹி மஅ நஃப்ஸிஹி. அவர் சொன்னாரா, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், உங்க வாப்பா இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவர் பாட்டுல போயிட்டாரு. இங்க பேத்தி நீ அஸ்மா இருக்கிற, அத்தா நான் அபூ குஹாஃபா இருக்கிறேன், உங்க அத்தா பாட்டுல இருந்த காசை ஃபுல்லா எடுத்துட்டு அவர் பாட்டுல போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வாப்பா அபூ குஹாஃபா சொல்லிக்கிட்டு இருக்கிறார். சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களா, அஸ்மா ரலியல்லாஹு சொன்னாங்களா, யாபத்தி இன்னஹு கது தரக்கலனா ஹைரன் கசீரன். எங்க வாப்பா சும்மாலாம் போல, நிறைய காசை நம்மளுக்கு வேண்டி வித்துட்டு தான் போயிருக்கிறாரு. நம்மளுடைய பொருளாதாரத்திற்கு பணங்களை விட்டு விட்டுத்தான் எங்க வாப்பா போயிருக்கிறாருன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. ஆனா உண்மையில பார்த்தா ஒரு காசு கூட விட்டு வைக்கலையா. எல்லா பணத்தையும் வெள்ளிக்காசையும் எடுத்துட்டு அபூபக்கர் எல்லாம் அந்த நாட்டை விட்டு போயிட்டாங்க, மக்கா விட்டு போயிட்டாங்க. பேத்திக்கும் காசு இல்ல, தம் மகளுக்கும் காசை விட்டுட்டு போல, அத்தாவுக்கும் காசு விட்டுட்டு போல. ஆனா இங்க அஸ்மா ரலியல்லாஹு என்ன சொன்னாங்களா, அத்தா நிறைய காசை விட்டுட்டு போறாருன்னு சொன்னாங்களா. சொல்லிட்டு இந்த அம்மா என்ன செய்யறாங்க, வெள்ளிக்காசு மாதிரியே கல்லெல்லாம் எடுத்து அதை வெள்ளிக்காசு மாதிரியே ரெடி பண்ணி அதை பணம் வைக்கிற அந்த இடத்துல ரெடி பண்ணி வைக்கிறாங்க. வச்சு அதுக்கு மேல துணியை போத்தி வச்சுட்டாங்க. தாத்தாவை கூட்டிட்டு வந்து அபூ குஹாஃபா அவங்கள கூட்டிட்டு வந்து, தாத்தா லஇ யதக்க அலா ஹாதல் மால், எங்க வாப்பா சும்மாதான் போல காசு பணம் நிறைய விட்டுட்டு தான் போனாரு, காசை மேல கைய வைங்கன்னு சொன்னாங்களாம். இவர் உடனே கைய வச்சார். இவருக்கு தான் ரெண்டு கண்ணு தெரியாது. கை இரண்டையும் வைத்து பார்க்கிறார். ஆமாமா, நீ சொன்னதெல்லாம் உண்மை. லா பஅஸ இதா கான கத் தரக்க லக்கும் ஃபகத் அஹ்சன்.
பரவாயில்லையே, நம்மளுக்கு கொஞ்சம் காசு பணத்தெல்லாம் விட்டுட்டு தானே போயிருக்கிறாரு. நம்முடைய வாழ்வாதாரங்களை நாம் சமாளிப்பதற்கு இந்த பணம் போதும் என்று அபூ குஹாஃபா சொன்னார். ஆனா அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க, வலா வல்லாஹி மா தரக்க லனா ஷைஅன், அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், எங்க வாப்பா ஹிஜ்ரத்துக்கு போனப்ப இங்க ஒரு பைசா கூட விட்டுட்டு போகல, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு. வலாக்கின் அரத்து அன் முசக்கின ஷேக பிலாலிக, எங்க தாத்தாவை இதனால சந்தோஷப்படுத்தணும், இல்லைன்னா கவலைப்பட்டு அது அவருக்கு நோயா போயிடும், அந்த நோய் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் பொய் சொன்னேன்னு சொன்னாங்கன்னா அஸ்மா ரலியல்லாஹு. நம்முடைய குடும்பத்துல கூட சில பேருக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருக்கும். சில அதிர்ச்சியான தகவல்கள் கொடுக்கும் போது இன்னும் அவங்களுக்கு உடம்பு ரொம்ப பலகீனமா போயிடும். ஒருத்தருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம், இதயத்துல ஓட்டை இருக்கும். அவர்கிட்ட சொன்னா அவரு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அவருக்கு அதுவே கவலை அளித்து மிகப்பெரிய நோயா மாறிடும். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், வாழ்க்கையிலேயே உண்மை பேசிதான் எனக்கு பழக்கம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹார்ட்ல ஓட்டை இருக்கா, 2-3 மாசம் கூட கடை தாக்கு பிடிக்கிறது கஷ்டம்னு டாக்டர் சொல்லிட்டு இருந்தாரு, நான் உண்மையை அவங்கள்ட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அப்ப அந்த நேரத்துல மார்க் அடிப்படையில பொய் சொல்றது கூடும். அப்ப சில பெரிய ஆபத்துகளை தடுப்பதற்காக வேண்டி சில பொய்களை சொல்வது மார்க்கம் அனுமதித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப மனைவிகள்கிட்டையும் நம்ம அதை என்ன செய்யலாம், தாராளமாக பொய் சொல்லலாம். மார்க்கம் அனுமதிக்காத ஒன்றை மார்க்கம் அனுமதிச்சிருக்குது, அதை நம்மளுக்கு மனைவி அனுமதிக்கலன்னு சொன்னா அப்ப மனைவிட்ட என்ன செய்யலாம், தாராளமா பொய் சொல்லலாம். நம்மளுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும், கடையில சாப்பிட்டு வந்திருக்கிறோம், மனைவி சொல்லியிருக்கிறாங்க பிரியாணி எங்கேயுமே சாப்பிடக்கூடாதுன்னு. எங்க என்னங்க சாப்பிட்டு வந்த மாதிரி இருக்குதேன்னு சொன்னா மார்க்கத்துல பிரியாணி சாப்பிடுறது கூடும். என்னங்க சாப்பிட்டு வந்திருக்கிறீங்கன்னு கேட்டா வெள்ளச்சோறும் பொரியலும் வச்சாங்க சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லி அங்கே மனைவியை திருப்திப்படுத்த பொய் சொல்வது கூடும் என்று சொல்கிறது இஸ்லாமிய மார்க்கம். ஹஸரத் முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு ரெண்டு மனைவி இருந்தாங்களாம். இப்ப அந்த காலத்துல அஷ்ரபின்னு சொல்லிட்டு ஒரு தங்க நாணயம் இருந்துச்சாம். அது ரொம்ப பிரசித்தி பெற்றதா விலை உயர்ந்தா கருதப்பட்டுச்சாம். அப்ப என்ன செஞ்சாங்களா முகைரா ரலியல்லாஹு தன்னுடைய இரு மனைவிகளுக்கும் அந்த அஷ்ரபிங்கிற அந்த நாணயத்தை கொடுத்துட்டார். கையில ரெண்டு பேருக்கும் கையில கொடுத்துட்டு இங்கிட்டு இந்த மனைவிட்ட கொடுத்துட்டு சொன்னாங்களா, எம்மா உனக்கு மட்டும்தான் இந்த நாணய தங்க நாணயத்தை கொடுக்குறேன், உன்னுடைய சக்காலத்தி ஓரகத்திக்கு நான் கொடுக்கலன்னு சொல்லி இங்கிட்டு போய் இன்னொரு மனைவிட்ட போய் அங்கிட்டு நாணயத்தை கொடுத்துட்டு உனக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கிறேன், உன் ஓரகத்துக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டாராம். ஆனா ரெண்டு பேர்த்தையுமே ரெண்டு நாணயத்தை கொடுத்துட்டாராம். ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஒரு ஃபங்க்ஷன்ல ரெண்டு மனைவி சந்திச்சுட்டாங்க. சந்திச்சு நான் பெருசா அவ பெருசான்னு சொல்லிட்டு திரும்ப முகையா எல்லாத்தையும் கேக்குறாங்க. ஏங்க நான் பெருசா என்னுடைய ஓரகத்தி பெருசா, நீங்க இப்ப சொல்லித்தான் ஆகணும்னு கேக்குறாங்க. இவர் என்னடா இது பம்பா போச்சு, இரண்டு மனைவியும் நிற்கிறார்கள். இந்த அம்மாவை சொன்னா அந்த அம்மா கோச்சுக்கும், அந்த அம்மாவை சொன்னா இந்த அம்மா கோச்சுக்கும், ரெண்டு பேரையுமே திருப்திப்படுத்தணும். அந்த நேரத்துல முகைரா எல்லாம் சொன்னாங்களா, தங்க நாணயத்தை நான் யாருக்கு கொடுத்திருக்கிறேனோ அந்த மனைவிதான் எனக்கு பிடித்தமான மனைவின்னு சொன்னாங்களாம். ஆனா உண்மையை பார்த்தால் ரெண்டு மனைவிக்குமே தங்க நாணயம் தனித்தனியா கொடுத்திருக்கிறார். இந்த அம்மா நினைச்சுக்கிச்சா நம்மளுக்கு தான் கொடுத்திருக்கிறாரு, நம்ம தான் ரொம்ப உயர்ந்தாருன்னு நினைச்சுக்கிச்சா. அந்த அம்மா நினைச்சுக்கிச்சா நம்மளுக்கு தான் கொடுத்திருக்கிறாரு, நம்ம தான் உயர்ந்தாருன்னு நினைச்சுக்கிச்சா. இருவருமே சந்தோஷப்பட்டார்கள். சில திருப்திகளுக்காக வேண்டி பொய் கூறுவதை இஸ்லாமிய மார்க்கம் ஆகுமாக்கி இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. யுத்தத்திலும் பொய் சொல்லலாம். ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, காபிபுன் மஸ்லமா, காபிபுன் அஷ்ரஃப யார் கொல்றதுன்னு கேட்டாங்களா. அப்போ முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு எந்திரிச்சு நின்று, அத்துஹிப்பு அன் உக்தலஹு, நான் அவரை கொல்லட்டுமான்னு கேட்டாங்களா. சரி கொன்னுட்டு வாங்க. ஏன்னா காபிபுன் அஷ்ரஃப் மிகப்பெரிய இஸ்லாத்தினுடைய விரோதியா இருந்தாரா. அவரை கொல்ல சொல்லி ரசூலுல்லாஹுடைய ஆர்டர். இந்த ஆர்டர் வந்த உடனேயே கொல்றதுக்கு ரெடியா இருந்தது முஹம்மது இப்னு மஸ்லமா. சொன்னது மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாரா, நான் சில பொய்ய சொல்லுவேன், அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லக்கூடாது, நான் உங்களை திட்ட கூட செய்வேன், நீங்க ஒண்ணும் சொல்லக்கூடாது யாரும் சொல்லலாம். சரி திட்டிக்கோப்பான்னு சொல்லிட்டாங்களா. இவர் நேரா காபிபுன் அஷ்ரஃப கொல்றதுக்கு போறாரு. போயிட்டு சொன்னாரா, கத அன்ன ஹாதன் நபி கத அண்ணானா வசஅல்ன சதகத்த. இந்த புதுசா நபின்னு ஒருத்தர் வந்தாரு, அவரை போய் நாங்க பின்பற்றிட்டோங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, எப்ப பார்த்தாலும் சதக்கா செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் மேல வெறுப்பு இருக்கிற மாதிரியே பேசினாராம். உடனே காபிபுல் அஷ்ரஃப் கரெக்டா தான் சொல்றீங்க, அதனாலதான் நாங்க அவரெல்லாம் ஃபாலோ பண்றதே கிடையாது, இப்ப தெரியுதா, இப்ப கஷ்டம் புரியுதான்னு சொல்லி அவர் சொல்றாராம். இப்படியே பேசிக்கிட்டே இருக்கும் போது அவர் முஹம்மது இப்னு மஸ்லமா சொன்னாரா, என்ன செய்யறது, என்னதான் இந்த நபி செய்யறாருன்னு பார்ப்போம், கடைசி வரைக்கும் இவரை ஃபாலோ பண்ணி பார்ப்போம், என்னதான் எண்டிங் வருது, என்னதான் முடிவு வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு இவர் சொன்னாராம். அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும் போது பிடி கிடைச்சிட்டாராம் காபிபுல் அஷ்ரஃப், ஒரே போன போட்டு தள்ளிட்டாராம். அப்போ போர்க்களத்திலே யுத்த களத்திலே எதிரிகளை வீழ்த்துவதற்காக வேண்டி மார்க்கம் பொய் சொல்வது கூடும் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறது.
இன்னைக்கெல்லாம் வாழ்க்கையில பொய் சொல்லலாம், பொய் சொல்வதையே தன்னுடைய வாழ்வியலாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதை நம் இஸ்லாமிய சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் அனுமதித்த பொய்களை நாம் கூறிக்கொள்ளலாம். மார்க்கம் அனுமதிக்காமல் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வாழ்நாள் முழுவதும் நிமிடத்திற்கு நிமிடம், நொடிக்கு நொடி அவர்களினுடைய வாய்களில் இருந்து புறப்படுவது வெறும் பொய்யாகத்தான் இருக்கும். நகைச்சுவையாக ஒன்று சொல்வார்கள், ஒரு யூதன், ஒரு நஸ்ரானி, ஒரு முஸ்லிம், 3 பேர் இருந்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். 3 பேரும் ஒரு ரொட்டி ஒண்ணு கிடைச்சிச்சு, சப்பாத்தி. ஒரே ஒரு ரொட்டி தான் இருக்கு. 3 பேர் சாப்பிட்டாங்கன்னு சொன்னா 3 பேருக்குமே பத்தாம போயிடும். யாராவது ஒரு ஆள் சாப்பிட்டா திருப்தியா சாப்பிடலாம். இப்ப 3 பேரும் ஒரு ஐடியா பண்ணிக்கிட்டாங்கன்னா, நம்ம 3 பேருமே தூங்குவோம், யார் நல்ல கனவு காண்றோமோ அவங்க ரொட்டியை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசி வச்சுக்கிட்டாங்களாம். சரின்னு 2 பேரு, அந்த யூதரும் நஸ்ரானியும் தூங்க போயிட்டார். இங்க இருந்த முஸ்லீம் என்ன செஞ்சாரா, அந்த இருக்கிற ரொட்டியை ஃபுல்லா சாப்பிட்டா, சாப்பிட்டு போய் படுத்துட்டார். தூங்கி எந்திரிச்சு வந்து பார்த்தா, தூங்கி வந்துட்டாங்க, ரொட்டி கிட்ட வந்துட்டாங்க, ரொட்டி மூடி இருக்கு. இப்ப 3 பேரும் பேசிக்கிட்டாங்களா, யாரு நல்ல கனவு கண்டது சொல்லுங்க பாப்போம், அவங்களுக்கு தான் இந்த ரொட்டின்னு சொன்னாங்களா. யூதர் சொன்னாரா, நான் ஒரு நல்ல கனவு கண்டேன். என்ன கனவு? நான் 6வது வானத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு சொன்னாரா. சரி, இது நல்ல கனவு தான். நஸ்ரானிட்ட கேட்டாங்களா, நீ என்னப்பா கனவு கண்டேன்னு கேட்டாங்களா. அப்ப அந்த நஸ்ரானி, அந்த யகூதி சொன்னாரா, நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். எங்க பார்த்தேன்? தூர்சீனா மலையில நான் பார்த்தேன்னு சொல்லி இவர் சொல்லிட்டார். முஸ்லீம்கிட்ட கேட்டாங்கன்னா, நீ என்னப்பா கனவு கண்ட? நான் உறங்கிக் கொண்டிருந்த வேளையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவில் வந்தார்கள். இங்க இருக்கக்கூடிய அந்த ரொட்டி துண்டை நீயே சாப்பிட்டுக்கோப்பான்னு சொன்னாங்க, நான் சாப்பிட்டு போய் படுத்துட்டேன்னு சொன்னாராம். அப்ப அந்த யூதர் கேட்டாரா, எந்த ஒரு வார்த்தை கேட்டியா, எனக்கு கொடுத்திருக்கலாமேன்னு கேட்டப்ப அவர் சொன்னாரா, நீங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தூர்சீனா மலையில இருந்தீங்களே, உங்கள்ட்ட எப்படி நான் கொடுக்க முடியும்னு சொன்னாராம். இந்த நஸ்ரானி கேட்டாரா, எனக்கு கொடுத்திருக்கலாமேன்னு கேட்டாரா, நீங்க தான் 6வது வாரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட இருந்தீங்களே, உங்களுக்கு நான் எப்படி கொடுக்க முடியும்னு சொன்னாராம். இப்படியாக பொய்கள் பலவிதம், சில பேரை ஏமாற்றுவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய பொய்கள், சிலரை நிந்திப்பதற்காக வேண்டி சொல்லக்கூடிய பொய்கள், சிலரை வீழ்த்துவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய பொய்கள், அவதூறு பரப்புவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய பொய்கள், இது போன்ற பொய்களை இஸ்லாமிய மார்க்கம் கடுமையாக கண்டிக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொய் என்பது நரகத்தின் பக்கம் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய வழியாக இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இயாக்கும்பல் கதி ஃபஇன்னல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர். பொய்யை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், பொய் பாவத்தின் பக்கம் சேர்த்துக் கொள்ளும். வல் ஃபுஜூரு இலன்னார், அந்த பாவம் உங்களை நரகத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லித் தருகிறது. வைலுல் லதி யுஹத்திசு ஃபயக்திபு லியதுஹக்கன் நாஸ். ஹதீஸ்ல வருது. ஏன்பா பொய் சொன்ன? இது ஜாலியா என்ஜாய்மெண்டா இருக்குல்ல, அவங்களா சிரிச்சாங்கல்ல, சும்மா ஜாலிக்காண்டி பொய் சொல்றேன். இந்த ஜாலிக்காண்டி சொல்லக்கூடிய பொய்யையும் கூட, விளையாட்டுக்கு சொல்லக்கூடிய பொய்யையும் கூட இஸ்லாமிய மார்க்கம் நிந்திக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், வயலுள்ளஹு வயலுள்ளஹு, யார் ஜாலிக்கு கூட சிரிக்கிறதுக்காக வேண்டி அடுத்தவர் நல்ல ஜாலியா சிரிக்கணும்னு பொய் சொல்கிறாரோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு வாட்ஸ்அப் வேர்ல்ட்ல பார்க்கிறோம், கேட்கிற செய்திகள், வரக்கூடிய செய்திகள் எல்லாவற்றையும் பரப்பக்கூடிய மனிதர்கள். கஃபா பில் மர்இ கதிபன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, தான் கேட்டதை எல்லாம் தான் பார்த்ததை எல்லாம் ஃபார்வர்டு செய்யக்கூடியவர்கள், அடுத்தவர்களிடத்திலே பரப்பக்கூடியவர்கள் அவன் பொய்யன் என்பதற்கு போதுமானதாகும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான் சொன்னாங்க, உண்மை ஒரு இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ரொம்ப லேட் ஆகுமா, உண்மை சேர்வதற்கு முன் பொய் ஊரை சுற்றி வந்துவிடும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு அந்த மாதிரிதான் ஒரு தகவலை பார்க்கும் போது அது உண்மையா பொய்யா என்பதை சரியான முறையில் நாம் விசாரிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் பரப்பக்கூடிய மனிதர்கள். இப்ப இவங்கெல்லாம் பொய்யர்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்வியல் நெறிமுறையில் பொய்யை அதிகமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் எந்த விஷயங்களுக்காக வேண்டி பொய் சொல்வதை ஆகுமாக்கி இருக்கிறதோ அதில் நாம் பொய் சொல்வதற்கு அனுமதி உண்டு. அதை தவிர்த்து ஏழக விஷயங்கள், அநேக விஷயங்களில் பொய் சொல்வதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்வதை போல கூனூ மஅஸ் ஸாதிகீன், நம் அனைவரையும் உண்மையாளர்களாக ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக.